ஓம் அழகனே போற்றி ஓம் அருளாகரனை போற்றி ஓம் அறிவிற்கு உவமையைப் போற்றி ஓம் அனைவருக்கும் காவலை போற்றி ஓம் அறிவுருவைப் போற்றி ஓம் அழகுருவை போற்றி ஓம் அம்பு பீடனை போற்றி ஓம் அலிக்கிரகமே போற்றி ஓம் அலங்காரனே போற்றி ஓம் ஆனந்தனே போற்றி ஓம் ஆயிலிய நாதனே போற்றி ஓம் ஆலவாயில் அருள்பவனை போற்றி ஓம் இரு வாகனனை போற்றி ஓம் இளை நாதனை போற்றி ஓம் இம்மை நலமழைப்பவனை போற்றி ஓம் இளன் சாபந்திருத்தவனை போற்றி ஓம் உயர்ந்தவனை போற்றி ஓம் உகந்தவனை போற்றி ஓம் உவர்ப்பு சுவையனை போற்றி ஓம் உடலு தோலானவனை போற்றி ஓம் கலைவாழனை போற்றி ஓம் கல்வியருள்பவனை போற்றி ஓம் கருணாகரனை போற்றி ஓம் கன்னி ராசி அதிபதியை போற்றி ஓம் கவியரசை போற்றி ஓம் கவிஞனாக்குபவனை போற்றி ஓம் கிரகபதியை போற்றி ஓம் கிரகபீடாகரனை போற்றி ஓம் கிழக்கு நோக்கனை போற்றி ஓம் கீர்த்தி வாய்த்தவனை போற்றி ஓம் குஜன் பகைவனை போற்றி ஓம் குதிரை வாகனனை போற்றி ஓம் கேடயதாரியே போற்றி ஓம் கேட்டை நாதனை போற்றி ஓம் சசி சுதனை போற்றி ஓம் குலனை போற்றி ஓம் சத்வ குணனை போற்றி ஓம் சாந்த மூர்த்தியை போற்றி ஓம் சிவனடியானை போற்றி ஓம் சிவனால் கிரகமானவனை போற்றி ஓம் சிங்க பாகனனை போற்றி ஓம் சிங்க கொடியோனை போற்றி ஓம் சுந்தரனை போற்றி ஓம் சுப கிரகமே போற்றி ஓம் சுகமளிக்க வல்லவனை போற்றி ஓம் சொக்கருள் இணைந்தவனை போற்றி ஓம் ஞானியே போற்றி ஓம் ஞான நாயகனை போற்றி ஓம் தவசீலனை போற்றி ஓம் தவயோகியை போற்றி ஓம் தயாகரனை போற்றி ஓம் தனிக்கோயிலானை போற்றி ஓம் தாரை மகனை போற்றி ஓம் தரித்திர நாசகனை போற்றி ஓம் திருவுருவனை போற்றி ஓம் திருவெண்காட்டில் அருள்பவனை போற்றி ஓம் துதிக்கப்படுபவனை போற்றி ஓம் திருக்காலேஸ்வரர் திருள்பவனை போற்றி ஓம் தேவனை போற்றி ஓம் தேரேரி வருபவனை போற்றி ஓம் நட்சத்திரேசனை போற்றி ஓம் நல்லுரு அருள்பவனை போற்றி ஓம் நார்கரனை போற்றி ஓம் நாயுருவி சமித்தனை போற்றி ஓம் நான்காமவனை போற்றி ஓம் நாரணன் பிரத்யதி தேவதையனை போற்றி ஓம் காவலனை போற்றி ஓம் பசும்பயர் விரும்பியே போற்றி ஓம் பச்சை வண்ண கிரகமே போற்றி ஓம் பதினேழு போற்றி ஓம் பித்தளை உலோகனே போற்றி ஓம் பின் நகர்வுடையோனே போற்றி ஓம் பிரமணருள் பெற்றவனை போற்றி ஓம் புராணத்தேவனை போற்றி ஓம் புலவர் பிரானே போற்றி ஓம் அளிப்பவனை போற்றி ஓம் பூங்கழடியனை போற்றி ஓம் பொன்னியனை போற்றி ஓம் புரோரவன் தந்தையை போற்றி ஓம் புகழ் சேர்ப்பவனை போற்றி ஓம் பொன்னணியனே போற்றி ஓம் பொற்கொடியோனே போற்றி ஓம் பொன்மேனியனை போற்றி ஓம் பொன்னாடையனை போற்றி ஓம் போகமழிப்பவனை போற்றி ஓம் மணிமுடியனை போற்றி ஓம் மரகத பிரியனை போற்றி ஓம் மனோகரனை போற்றி ஓம் மஞ்சள் சந்தன பிரியனை போற்றி ஓம் மதுரையில் போசித்தவனை போற்றி ஓம் ரவி மித்ரனை போற்றி ஓம் ரவி கருகிருப்பனை போற்றி ஓம் ரேவதி கதிபதியை போற்றி ஓம் ரிக் ஐந்தின் அதிகாரியை போற்றி ஓம் வள்ளலை போற்றி ஓம் பல்லபிரானே போற்றி ஓம் பாட்கரனை போற்றி ஓம் வடகேழ் திசையனை போற்றி ஓம் வாக்கானவனை போற்றி ஓம் வாழ்வழிப்பவனை போற்றி ஓம் வித்தகனை போற்றி ஓம் விஷ்ணு ரூபனை போற்றி ஓம் விஷ்ணு அதிதேவதையனை போற்றி ஓம் விதி மாற்றுபவனை போற்றி ஓம் மலர் பிரியனை போற்றி ஓம் ஜம் பீஜ மந்திரனை போற்றி ஓம் புத பகவானை போற்றி போற்றி